என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பாலமுருகனுடைய தம்பி மேலேயும் வந்து காவல்துறை வந்து பொய் வழக்குகள் அதிகமாக போடுறாங்க அப்படின்னு போன காணொலி வந்து சொல்லியிருந்தோம். அதோட ஆடியோ தான் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறேன். அதாவது அந்த பெண் இறந்ததுக்கு ஒரு நீதி வேணும். இதற்கு அந்த சன் நியூஸ் ஊடகத்து மீது ஒரு வழக்கு கண்டிப்பாக பதிவு செய்யணும். பொய்யான விஷயத்தை பரப்ப சொன்னால் அந்த காவல்துறை, அந்த ஸ்டேஷன், அதாவது கடையம் காவல்துறைக்கும் வந்து நம்மளோட கண்டனங்களை தெரிவிக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலமுருகனோட தம்பியோட அந்த ஆடியோ வந்து போடுறேன், கேளுங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஆ வணக்கம் பிரதர். யார் பாலமுருகன் தம்பியா?
பாலமுருகன் தம்பி.
ஆ இப்போ இல்லை, இப்போ நியூஸ் பார்த்தேன். இப்போ உங்கள் சிஸ்டர் ஒருத்தவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதான் இப்போ சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன்.
எப்ப
இப்போ என்ன நிகழ்வு நடந்தது? இது பத்து நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமா, பத்து நாள் அவனை தேடி வந்திருக்காங்க.
ஆ இல்லை, இவர் எப்போ வாய்தாக்கு கூப்பிட்டு வந்தா பாலமுருகனை? எப்போ தப்பிச்சு போனாப்புல?
போன மாசம் மூணாம் தேதி.
போன மாதம் மூணாம் தேதியா? போன மாதம் மூணாம் தேதி விசாரணைக்கு கூப்பிட்டு வந்து ரிட்டர்ன் கூப்பிட்டு போகும்போது தப்பிச்சு போனோம்ங்கிறாங்களா?
தப்பிச்சுட்டு போ- ஆ தப்பிச்சு போனாங்க.
தப்பிச்சு போனாங்கன்னா எப்படி, எதில் கூப்பிட்டு வந்தாங்களா? டூ வீலர்லையா கூப்பிட்டு வந்தாங்க?
இல்ல, கார்ல தான் சொல்லிருக்காங்க.
ஆ காரில் கூப்பிட்டு வந்து எப்படி வந்து அங்கேருந்து இவ்வளோ தூரம் வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் கூப்பிட்டு போகிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து காரில் கூப்பிட்டு போனாங்கன்னா அவன் பாதுகாப்பு இல்லாமல் எப்படி கூப்பிட்டு போனாங்க காவல்துறை?
இல்ல, கார்ல தான் கூட்டு போய் அந்த காரையும் வீடியோல வந்துச்சு.
ஆ
என்கவுண்டர் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அதனால அவங்க பையன் தப்பிச்சிட்டாங்க, ஓடிட்டாங்க.
ஆ இல்லையா, தப்பிச்சு ஓடுறோம்னா எப்படின்னு கேட்குறேன். அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ காரில் இருப்பாங்க, எப்படி பார்த்தாலும் காவல்துறை க கையில் கண்டிப்பாக விலங்கு மாட்டியிருப்பாங்க.
விலங்கு மாட்டல அவனுக்கு.
ஆ ஏன், என்ன ரீசனு?
அது என்னன்னு தெரியல, விலங்கு மாட்டல, ஃப்ரீயா தான் விட்டுருக்காங்க.
ஆ
அப்பதான் சொன்னோன்னு ஓடுவோம் அந்த மாதிரி சொல்ற மாதிரி மைண்ட் செட்ல. எதுவுமே தகவல் தெரியல. நான் வீட்டுல சொல்லி போய் மைனிலாம் தப்பு தப்பா பேசி இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் நிக்கல, நைட் வீட்டுக்கு போய் தள்ளி நின்னுமான்னு மேல கீழெல்லாம் கை வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
உமன் போலீஸ் எதுவும் இல்லாம.
ஆ யாரு அந்த இப்போ இறந்துருக்காங்களே அவங்க அண்ணன் ஒய்ஃபை?
அதையும் தாண்டி ஆமா, அவங்க ஒருத்தர் இல்லைன்னு சொல்ல சொல்ல சின்ன குழந்தைங்க மேல என் மைண்ட் கை வச்சு தள்ளிடுறாங்க.
ஆ ஆ
நீ உங்க மேல கை வச்சா என்ன ஆயிர போகுது, நீங்க பல்ல கோயில தானே அப்படின்னு ஏதாவது உங்களை கேட்க யார் இருக்கா, உங்களுக்கு என்ன சப்போர்ட் இருக்கு அப்படின்னு ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க.
ஆ ஆ ஆ இப்போ இது ஏதோ உங்க அண்ணன் ஒய்ஃபோ அவங்க அண்ணனும் மலை பக்கத்து போன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தனியாக இருந்த மாதிரி எல்லாம் இப்போ செய்தியில் போட்டிருக்காங்களே, அது எந்த அளவுக்கு?
கிடையாது, அவங்க சொன்ன டேட்டுல அவங்க வீட்டுல இருக்காங்க.
ஆ
ஆமா, அவங்க இவங்க வந்து எப்படியாவது அசிங்கப்படுத்தினா அவன் வருவான், இப்படி எங்க குடும்பத்தையே இதே இல்லாம அழிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஆமா,
ஆ ஆ ஆ ஏ அதான் நியூஸ்ல போட்டிருந்தும் பார்த்தேன். இவ்வளோ கொச்சையா இவ்வளோ கொஞ்சம் கூட வந்து எப்படி சொல்றது ஒரு ஒரு ஊடக இது இது இல்லாம அப்படி பேசியிருந்தாய்ங்க பார்த்துருந்தேன்.
அதனாலதான் இவங்க முக்காவாசி இது அங்க கலெக்டர் ஆஃபீஸும் போல ரொம்ப இதா ஒரு மாதிரி பேசிருக்காங்க போலீஸ்.
ஆ.
இவங்க வெளியே நிக்கிற போலீஸ் இவங்களை பார்த்துட்டு ரொம்ப இவங்க காது கேட்கற மாதிரி ரொம்ப அசிங்கமா பேசியிருக்காங்க.
ஆ யாரு உங்க அண்ணி காதுல விழுகிற மாரி.
அன்னி காதுல விழுற மாதிரி.
ஆ.
திங்கக்கிழமை மனு கொடுக்க.
ஆ. இப்ப இந்த சன் நியூஸ்ல வந்து இந்த செ செய்தி அ வெளிய வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப உங்க அண்ணி வந்து வெ விஷம் குடிச்சதா?
ஆ ஆமா, அது அந்த நியூஸை பார்த்துட்டு தான் விஷம் குடிச்சது திங்கக்கிழமை.
யார் யாருக்கு உங்க அண்ணி மட்டுமா? இல்ல குழந்தைகளுக்கும் குடுத்தோம்னு சொல்றாங்களே யார் யாருக்கு?
நான் ஒரு குழந்தை இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில தான் இருக்கு.
பையனா? பொண்ணா?
பொண்ணு, மூத்த பொண்ணு, பதிமூணு வயசு, ஏஜ் அட்டன் பண்ணி ஒன்றரை மாசம் தான் ஆகுது.
மூத்த பொண்ணு. ஆ வேற யாரும் பசங்க கூட வ அ பொறந்தது யாரும்?
இல்ல இன்னொரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்கு. அதுக்கு வந்து ரிப்போர்ட் நாளைக்கு தான் சொல்லிட்டாங்க.
ஆ அப்ப உங்க அண்ணனுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்த.
நம்ம ரெண்டு பெண் குழந்தை ஒரு பையன்.
ஆ மொத்தம் மூணு குழந்தைக, ஒண்ணு ரொம்ப சீரியஸா இருக்குன்றாங்க.
உங்களுக்கு வந்து நாளைக்கு தான் ரிப்போர்ட் தெரியும்னு சொல்லிட்டாங்க.
ஆ அப்ப இந்த மாரி செய்தி சன் நியூஸ்ல ஸ்கிரிப்ட் ஆனோனயே அவங்க வந்து இந்த மாரி விஷத்த குடிச்சிருக்காங்க. இந்த மாரி நம்மள பத்தி ஒரு தப்பான நியூஸ் போட்டாங்களே அப்படின்னு.
ஆமா, அது அவங்க வாயாலே சொல்லுதாங்க.
அல்ல அது பார்த்து அந்த வீடியோவ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆ.
அதனாலதான் இவங்க மருந்து குடிச்சது. வேற ஒண்ணும் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் போய் இவங்க தப்பான நியூஸ் தேவையில்லாம போட்டு கேவலப்படுத்தினாலதான் எப்படி வெளியே தலை காட்ட தெரியாமன்ட்டு அப்படின்னால்தான் குழந்தைங்களுக்கும் இப்ப இவன் இதே சூழ்நிலை தான் நமக்கும் வரும், நம்ம குழந்தைங்களுக்கும் அடுத்து குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டாங்க.
ஆ. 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 இப்ப உங்க அண்ணிக்கும் அந்த பாலியல் ரீதியா தொந்தரவு வந்து குடுத்துருக்காங்க அப்படித்தானே?
ஆமா, கையை போலீஸ் எதுவும் இல்லாம கையை மேல வச்சு தள்ளிடுறாங்க.
ஆ. அப்படியா? காவல்துறை யாரு எதுன்னு தெரியுமா?
அதெல்லாம் என்னன்னு தெரியல.
ஆ ஸ்பெஷல் டீமா?
அதே ஸ்பெஷல் டீம் தான் என்னன்னு தெரியல, ஸ்பெஷல் டீம் தான் நினைக்கிறேன். கேரளா போய் எல்லாம் சேர்ந்து வந்துருப்பாங்க.
கேரளாலருந்து வந்த போலீஸா?
ஆமா,
ஆ.
அதனாலதான்
சரிங்க. இப்ப உடல வாங்கலையோ?
இல்லைங்க என்னன்னு தெரியணும். அதனால
சரி, ஓகே.
தேடிட்டு இருக்காங்க. நானும் எங்க அண்ணியும் பார்க்க போலன்னா குழந்தைங்கள கூட நான் பார்க்க போல, அவங்க என்னையும் தேடிட்டு இருக்காங்க.
ஆ. உங்கள எதுக்கு தேடுறாங்க?
என்னையும் உள்ள பிடிச்சு போடணும் அப்படின்ட்டு.
உங்க அண்ணன் இல்லாதனால உங்கள புடிச்சு போடணுங்கிறாங்களாவா?
ஆமா, வார நேரம் ஃபுல்லா என்னைய பிடிச்சு பிடிச்சு என் மேல கேஸ் ஃபுல்லாவே அவனை இவன் கிடைக்கலன்னு என்னைய தூக்கிட்டு போய் என்ன கேஸை போட்டது.
உங்க மேல.
ஆமா, போனோன்னு நான் கல்யாணம் முடிஞ்ச மூணாவது நாள் என்னை ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ஆ.
ஆமா, கல்யாணம் முடி
நீங்க என்ன நீங்க என்ன வேல பார்க்குறீங்க?
நான் வந்து டிரைவர், நெல்ல இருக்கிற மிஷின் எல்லா வேலைக்கும் போவேன்.
ஆ. அப்ப உங்க அண்ணன் கிடைக்கல அப்படின்னோனே உங்க மேல வந்து எஃப் ஐ ஆர் போடுறாங்க அப்படிதானே?
ஆ, தம்பி போட்டா ஏதாவது வரும், அவன் தானே கிடைக்கல இவனை போட்டு இது பண்ணணும்னு என்னையும் இப்போ இருக்க விட மாட்டேங்காங்க.
ஆ. ம்.
என் பொண்டாட்டி கூட நிம்மதியா.
ஆ.
அன்னைக்கு என் வீட்டுக்கு தேடி வந்துட்டாங்க.
ஆ.
ஆனா இங்க தம்பியாவது பிடிச்சு போடுவோம், இவ்வளவு சூழ்நிலை நடந்தா அவங்க என்னையும் பிடிக்க குறிக்கோள்ல இருக்காங்க இப்போ.
ம். இவ்வளோ சூழ்நிலையிலயும்.
ஆமா, இவங்க அதே மீறி என்னை பிடிக்க அலையுதாங்க.
சரிங்க. ஆ.
சரி. இப்ப உங்களோட ஆடியோ வெளில கொண்டு போனா உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? இல்ல அத கொண்டு போலாமா? நீங்க அது வந்து இல்லண்ணே இந்த மாரி நாங்க பாதிக்கப்பட்டுருக்கோம். நீங்க கொண்டு போங்க. அப்டின்னா நான் கொண்டு போவேன். இல்ல அப்டின்னா கொண்டு போமாட்டேன். அதுக்கு தான் கேட்டேன்.
ஆடியோ கொண்டு போங்க.
ஆ. அதுதான் கேட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை தான் எப்படி போயிடுச்சுன்னு குழந்தைங்க வாழ்க்கை குழந்தைங்க நான் தான் பார்க்கணும்.
ஆ.
அதனால அடுத்து இருக்க குழந்தைங்களே தான் நான் பார்க்கணும். திருப்பி என்னையும் அவனே மாதிரி ஆக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது மாதிரிதான் இப்ப வருவாங்க.
ஆ.
அவன் மேல இருக்கிற பிள்ளை இனி இவனையும் அவன் தம்பியும் பிட்டப்பு போட்டு போட்டு வாழ விடாம ஆக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்தையே அழிக்கிற மாதிரி அவங்க இது பண்ணுதாங்க.
ஆ.
வருவான்ல, உங்களால என்ன முடியும் இனிவா பேசிருக்காங்க.
ஆ. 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 சரிங்க.
ம்.
சரி ஓகே. தகவலுக்கு நன்றி.
என்னன்னு பார்த்து முடியுமா உங்களை தான் நம்பியிருக்கோம், வேற யாரும் முன்னோர்.
இல்ல கண்டிப்பா நம்ம செய்திய கொண்டு போயிறோம். நம்ம அடுத்த கட்ட லெவல்ல ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம பண்ணுவோம். சட்ட ரீதியா நம்ம எதா இருந்தாலும் பார்ப்போம்.
ஆ சரி. ஆ சரி, thank you.
ஆ சரி.
ஹலோ, வணக்கம் சார். என் பேர் முப்பிடாதி. நான் வந்து பாலமுருகன் தங்கச்சி, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். என் அண்ணன் பாலமுருகன் ஆரம்பத்தில் மணலடி கேஸ் மட்டும்தான் இருந்துச்சு அவன் மேலே. சின்ன சின்ன பிட்டப் கேஸு போட ஆரம்பித்தாங்க போலீஸ்காரங்க. கடையம் போலீஸ் தான். சின்ன சின்ன பிட்டப் கேஸு போட ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்தோம். எடுத்து அவன் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, விசாரிக்கணும் விசாரிக்கணும்னு நைட்லாம் தேடி வருவாங்க. விசாரிக்கணும் அப்படின்னு கூட்டு போவாங்க. ஆனால் ஒரு கேஸை போட்டுருவாங்க. அவன்கிட்ட கேட்டால் என்ன அவங்க தான் உள்ளே போக சொன்னாங்க, அவங்களே வெளியே எடுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் உள்ளூரில் வெளியே வந்தாலும் அவனை தேடி தேடி வருவாங்க. வந்து பாலமுருகன் எங்கே எங்கன்னு கேட்பாங்க. அவன் இதுக்கு பயந்துக்கிட்டே ஓடி ஒளிஞ்சான். அதுக்கப்புறம் உள்ளூரில் இருக்க முடியாதுன்ட்டு வெளியூரை பார்த்து போனான். வெளியூரை பார்த்து போனாலும் அங்கேயும் போலீஸு இருக்க விடலை. எங்கள் வீட்டில் இருந்து நான் நான் சின்ன பிள்ளையில இருக்கையிலே போலீஸு தேடி வந்தாங்க என் அண்ணனை. நானும் அது இப்போ வேறு வீட்டுக்கு போயிட்டேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே தேடி வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பெருமாள் கேஸு போட்டது கூட இவங்க பொய் கேஸ் தான் போட்டாங்க. பெருமாள் கேஸே உண்மையாக போடலை. அதில் என் அண்ணனே இல்லை, அவன் பொய் கேஸு தான் போட்டாங்க. இப்போவும் பாருங்க, அவங்க பிள்ளைங்கள வீட்டில் உறங்க விட்டாலும் வந்து போலீஸு டார்ச்சர் தாங்க முடியல. நைட்டும் பகலும் வந்து வீட்டை வந்து வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கா வீட்டுக்கு வந்து போ வந்து வந்து சர்ச் பண்ணுதாங்க. அவனை கடையம் போலீஸு தமிழ்நாட்டில் ஆஜர்படுத்த தான் அவனை கூப்பிட்டு வந்தாங்க கேரளா ஜெயிலேருந்து. வர வழியில் அவன்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரில. தப்பிச்சிரு வச்சிரு அப்படின்னு சொல்லுதாங்க, என்னை கொன்றுவேன்னு சொல்லுதாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லவும் இவன் தப்பிச்சு ஓடி வந்திருக்கான். ஓடி வரவும் ஓடி வந்து என்ன எங்கே போயிருக்கான் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. அவ சாக போகிற நேரத்தில் அவள் பொண்டாட்டி சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்போ சொல்லியிருக்கவும் இவன் தப்பிச்சு வெளியே வந்திருக்கான். வெளியே வரவும் இவன் பொண்டாட்டியை அசிங்கமாக வீடியோ போட்டு, இதுக்கெல்லாம் காரணம் சன் நியூஸும் த கடையும் போலீஸ்காரங்களும் தான் காரணம். அவங்க தான் அவங்க பர்மிஷன் இல்லாமல் ப்ரெஸ்காரன் ஒரு மீடியா வெளியிட மாட்டாங்க. அவளை ஆபாசமாக உட இல்லாமல் பார்த்தோம் பிடிச்சோம் ஒப்படைச்சோம் வீட்டில் போய் அப்படின்னு சொல்லி அவள் அந்த வீடியோவை பார்த்து அசிங்கம் தாங்காமல், எங்கள் மைனி தான் அசிங்கம் தாங்காமல் அவங்க சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. பண்ணி இப்போ அவங்க இறந்துட்டாங்க. பத்து நாள் ஆயிட்டு. போன திங்கக்கிழமை மருந்து குடித்தாங்க. இந்த போன வா இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அவங்க இறந்தாங்க. இப்போவும் ரெண்டு பிள்ளைங்க உயிருக்கு ஆபத்தான ஸ்டேஜில் தான் இருக்காங்க. இன்னும் அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஐசியூவில் தான் இருக்காங்க. ஆனாலும் எங்கள் மைனி சாவுக்கு முன்னாடி வாக்குமூலம் கொடுத்துட்டு தான் செத்துருக்காங்க. என்னை அசிங்கமாக போட்டாங்க, அதனால தான் நான் சூசைட் அட்டம் பண்ணேன், பிள்ளைங்களுக்கும் கொடுத்தேன், என் நிலமை தானே நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கும் வரும், அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஆனாலும் போலீஸ்காரங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைச்சாகணும். அதுக்கு நல்ல நம்ம சமுதாயம் உதவி செய்யும் நாங்கள் நம்புகிறோம். யாரும் இது வரைக்கும் முன் வரலை. நம்ம சமுதாயத்தை நம்புகிறேன், நம்பி இந்த வீடியோ விடுறேன். உதவி பண்ணுங்கள்.